Tamizhachi அன்பு வணக்கம். இன்றைய தலைப்பு என்ன அப்படின்னா, காதலை எதிர்த்ததனால் பெற்றவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்றைய தலைப்பு. இது வந்து ஒரு உண்மை சம்பவம், என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்த ஒரு சம்பவம். என்ன அப்படின்னா, நல்ல வசதியான குடும்பத்தில் உள்ள ஒரு பொண்ணு. இந்த பொண்ணுக்கு வந்து கூட பிறந்தது ரெண்டு தம்பி. ரொம்ப வருடங்கள் கழித்த ஒரு பொண்ணு. சீரும் சிறப்புமாக நல்லா வளர்க்குறாங்க அந்த பொண்ணை. கிட்டத்தட்ட நம்ம பட திரைப்படத்தில் காட்டுற மாதிரி தான் ஹீரோயினை எப்படி காட்டுவாங்களோ அதே மாதிரி தான் இந்த பொண்ணும். நல்ல செல்வ செழிப்பில் வளர்ந்த ஒரு பொண்ணு. இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ஆண்கள் மீதே வந்து ஒரு நல்ல அபிப்பிராயமே கிடையாது. கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா அது வந்து நம்மளோட அத்தை பையனே க மாமா பையனே கல்யாணம் முடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். மாமா அப்படிங்கிறது யார் அப்படின்னா அந்த அம்மா இருக்காங்கள்ல, அதாவது அந்த பொண்ணோட அம்மாவோட கூட பிறந்த தாய் மாமனோட கூட பிறந்த அண்ணனோட பையன்தான். அந்த பையன் மீது இவங்களுக்கு ஒரு காதல் வருது. அந்த காதல் நாளடைவில் போகுது. கிட்டத்தட்ட ஒரு நாலு வருடங்கள் கழித்து இவங்களுக்கு அந்த திருமணம் முடிக்கிற வயசு வரும்போது வீட்டில் வந்து கல்யாணம் முடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு வரும்போது இவங்க என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, அம்மா நான் யாரையோ கல்யாணம் முடிக்கிறதுக்கு நம்ம மாமா பையனே, என்னோட மாமா பையனே நான் கல்யாணம் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் அப்போ தான் முதல் முதல்ல எதிர்ப்பு வருது. நீ எப்படி எப்படி கல்யாணம் முடிக்கலாம், அந்த அவனை எப்படி கல்யாணம் முடிக்கணும்னு நீ சொல்லலாம், அவங்க வசதி என்ன நம்ம வசதி என்ன அப்படின்னு சொல்லி தடை போடுறாங்க. இந்த எப்பயுமே இந்த காதலில் வர்றது மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்டஸ் தான். அதே ஸ்டேட்டஸ் தான் இவங்களுக்கும் வருது. வேண்டாம், நம்ம வந்து நல்லா வசதியாக இருக்கிறோம், உனக்கு நாங்கள் வேற ஒரு இடத்துல பையன் பார்க்குறோம், அந்த பையன் வந்து உன்னை நல்லா பார்த்துப்பான், நல்லபடியாக உன்னை கவனிச்சுப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என் பொண்ணு வந்து எப்படி கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னா ஏறினா காரு இறங்குனா காரு இந்த மாதிரி தான் வரணும், கழுத்து நிறைய நகை போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் நிறைய கோரிக்கை வைக்கிறாங்க. காதலுக்கு பலவிதமான எதிர்ப்பு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் கட்டினா மாமா பையனை மட்டும்தான் கட்டுவேன், இனிமேல் நான் வேறு யாரையும் கல்யாணம் முடிக்க மாட்டேன், அப்படின்னா நான் செத்து போயிடுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ எவ்வளவோ வீட்டில் சொல்லி பார்க்குறாங்க, அவங்க கேட்கவே இல்லை. கடைசியாக ஒரு க கட்டத்தில் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, இந்த திரைப்படத்தில் காட்டுற மாதிரி தான் கல்யாணத்துக்கு என்ன பண்ணிடுறாங்க, அந்த பையன் கூட ஓடி போயிடுறாங்க. பல ஒரு கிராமமே வந்து இவங்களோட லவ்வுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி இவங்களோட காதலை வந்து சேர்த்து வைக்கிறாங்க. அதனோட விளைவு என்ன அப்படின்னா, அந்த பொண்ணோட அம்மா அப்பா இருக்காங்களா, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஊரையே வந்து மண்ணை வாரி போட்டு திட்டுறாங்க. இப்படியே பல வருடங்கள் போயிடுது. அந்த கல்யாணம் முடிஞ்சு அவங்க நல்லா இருக்கிறாங்க. குழந்த பிறக்குது. குழந்தைய கொண்டுட்டு வந்து அம்மா அப்பா பார்க்க வர்றாங்க. அவங்க அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கௌரவங்கிற ஒரு பேரை வச்சுக்கிட்டு அவங்கள பார்க்கவே மாட்டேன்ட்டாங்க. இப்போ இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, திரைப்படம் மாதிரி இவங்க ஒரே பாட்டில் வந்து முன்னேறலாம் செய்யலை. கிட்டத்தட்ட அவங்க சாபமாக என்னவோ தெரியல, கொஞ்ச நாள் அவங்க கஷ்டப்பட தான் செஞ்சாங்க. ஏன்னா சாதாரண ஒரு குடும்பத்தை உடைய பையன் தானே அவன் அப்படிங்கிறனால ச ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தாங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து என்னென்னா, நாங்கள் சொல்லியிருந்த பையனை கட்டியிருந்தா அப்படின்னா நீ நல்லா இருந்திருப்ப, இப்போ கஷ்டப்படுற, உனக்கு இது தேவை தான் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கிறாங்க.
எந்த அம்மா அப்பா வந்து தன்னோட பொண்ணு வந்து நல்லா இருக்கணும், கழுத்து நிறைய நகை போட்டிருக்கணும்னு சொன்னாங்களோ, அதே மாதிரி அந்த பையன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, அதே மாதிரி தன்னோட மனைவிக்கு கழுத்து நிறைய நகை போட்டிருக்கிறாங்க. காரில் ஏ வந் நம்ம பொண்ணு வந்து ஏறுனா இறங்குனா காரில் தான் வரணும்னு ஆசைப்பட்ட தன்னுடைய மாமா மாமியாருக்காகவே வந்து அந்த பையன் வந்து என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, ஊரறிய வந்து மிகப்பெரிய ஒரு கார் வாங்கி அந்த காரை வந்து தன்னோட மனைவிக்காகவே ப்ரெசென்ட் பண்ணி ஏறுனா காரு இறங்குனா காருங்கிற மாதிரி வாழ்ந்து இப்போ வாழ்ந்துட்டுருக்குறாங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் அவங்க நல்லா ஒரு ஃபேமிலியாக இருக்கிறாங்க. என்ன அவங்க முன்னேறுவதற்கு வந்து கிட்டத்தட்ட பல வருடங்கள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் எடுத்திருக்கு. இப்போ திரைப்படம் மாதிரி ஒரே பாட்டிலலாம் அவங்க முன்னேறலை, கஷ்டப்பட்டு முன்னேறி வந்திருக்கிறாங்க. இப்போது அதே அம்மா அப்பா வந்து ஸ்டேட்டஸ் கௌரவம்னு பார்த்தா அதே அம்மா அப்பா வந்து இப்போ எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பால் வாங்குறதுக்கு கூட கடைக்கு வெளியில் வராத அந்த அம்மா வந்து இப்போ எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, ரெண்டு தம்பிகள் சொன்னோம்ல, அந்த தம்பிகள் வந்து கல்யாணம் முடிஞ்சு செட்டில் ஆகி அவனுங்க வந்து ரெண்டு பேருமே வந்து அவங்க அம்மா அப்பாவை பார்க்கல, கைவிட்டுட்டாங்க. அந்த அம்மாவும் அப்பாவும் வந்து தன்னுடைய பையனுக்காகவே கௌரவத்துக்காக ஊரறிய கல்யாணம் முடிச்சு மிகப்பெரிய கடனில் இருந்து இப்போ அந்த கடனை கட்டுவதற்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பிளாட்ஃபார்மில் கடை வச்சுருப்பாங்களே, அந்த பிளாட்ஃபார்மில் வந்து கடை வச்சு அவங்களோட பொழுத வ கடனையும் அடைக்கிறாங்க, வயிற்று பொழப்பையும் போக்குறாங்க. எப்படி நல்லா கவனிச்சிக்கோங்க, ஒரு பால் வாங்குவதற்கு கூட வெளியில் போகாமல் இருந்த அம்மா இப்போ எப்படி இருக்கிறாங்க, ரோட்டு கடையில் கடை வச்சிட்ருக்குறாங்க. அதே பொண்ணு ஸ்டேட்டஸ்ன்னு பார்த்த அந்த பொண்ணு இப்போ எப்படி இருக்குது, நல்லா வாழ்க்கையில் செட்டில் ஆகிருக்கு. ஆனால் தன்னுடைய அம்மாவுக்காக எவ்வளோ அவங்க சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க அம்மா இப்போவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கௌரவம் அப்படிங்கிற பேருக்காக அவங்கக்கிட்ட எந்த காசுமே வாங்குறதில்ல. ஆனால் அந்த பொண்ணு அதே மாதிரி அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு காசு கூட வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு கா தன்னோட சொ அவங்களோட சொத்துலேருந்து ஒரு பைசாவும் வேண்டான் இருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது பவுன் நகையும் வேண்டான்ட்டாங்க. ரெண்டு பீரோ நிறைய இருந்த துணிமணிகளையும் வேண்டான்ட்டாங்க, எழுதியே கொடுத்துட்டாங்க. தன்னுடைய சொந்த உழைப்பிலேயே வந்து கணவன் மனைவி இருவருமே வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா நல்லா முன்னேறி இருக்கிறாங்க.
ஸ்டேட்டஸ் பார்க்காம அவங்க அம்மா அப்பா நல்லபடியாக அவங்கள வாழ வச்சுருந்தாங்க அப்படின்னா இப்போ ரெண்டு குடும்பமும் நல்லா இருந்திருக்கும். அந்த அம்மா அப்பாவுக்கு இப்படி ஒரு கஷ்டமே இருந்திருக்காது. இது என்னோடய கருத்து மக்களே, உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி ஏதாவது சம்பவங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா அதையும் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி உறவுகளே.